வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். பள்ளிக்கல்வித்துறையில் 47,000 தற்காலிக பணியிடங்கள் நிரந்தர பணியிடங்களாக மாற்றம். பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் அரசாணை வெளியீடு. மருதமலை அடிவாரத்தில் ஆசியாவிலேயே அதிக உயரம் கொண்ட முருகன் சிலை அமைக்க நடவடிக்கை. 180 அடி உயரத்தில் முருகன் சிலை இருக்கும் எனவும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு தகவல். ஈரோடு கிழக்கு தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமியை ஆதரித்து Seeman தீவிர பிரச்சாரம். சூத்திரர்கள் என்று சொல்லி பெரியார் ஏமாற்றியதாகவும் அந்த வரிசையில் தானும் ஏமாந்ததாகவும் விமர்சனம். பட்டியல் சமூகத்தில் இருந்து ஒரு முதல்வரை எப்போது பார்க்கப் போகிறேன் என ஆளுநர் RN Ravi ஆதங்கம். பட்டியலின ஊராட்சி தலைவர்களுக்கு நாற்காலி கூட கொடுப்பதில்லை எனவும் வேதனை. அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புடன் பிரதமர் மோடி தொலைபேசியில் பேச்சு. உலக அமைதி மற்றும் இரு நாட்டு மக்களின் நலனுக்காக இணைந்து பணியாற்ற உறுதி. நாட்டிலேயே முதல் மாநிலமாக உத்தரகாண்டில் அமலுக்கு வந்தது பொது சிவில் சட்டம். பிரத்யேக இணையதளத்தை தொடங்கி வைத்தார் உத்தரகாண்ட் முதல்வர் புஷ்கர் சிங் தாமி. அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விவகாரத்தில் சென்னை காவல் ஆணையருக்கு எதிரான நடவடிக்கைக்கு தடை. தமிழ்நாடு அரசு தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கில் உச்சநீதிமன்றம் உத்தரவு. பிப்ரவரி முதல் பல்வேறு கட்டங்களாக போராட்டம் நடத்தும் ஜாக்டோஜியோ அமைப்பு. சென்னையில் நடைபெற்ற ஜாக்டோஜியோ உயர்மட்ட குழு நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவு. வக்பு சட்டத்திருத்த மசோதாவிற்கு நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஒப்புதல். எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் பரிந்துரைகள் அனைத்தும் நிராகரிப்பு. டெல்லிக்கு வரும் யமுனை நீரில் அம்மோனியா நச்சை ஹரியானா பாஜக அரசு கலந்து விடுகிறது. டெல்லி முதல்வர் அதிஷி பகிரங்க குற்றச்சாட்டு. நெதர்லாந்தில் நடைபெறும் டாடா ஸ்டீல் செஸ் தொடர். தமிழக கிராண்ட் மாஸ்டர்கள் குகேஷ், பிரக்யானந்தா இடையிலான போட்டி சமன். 2024ஆம் ஆண்டின் ICC சிறந்த டெஸ்ட் கிரிக்கெட் வீரருக்கான விருதை வென்றார் ஜஸ்பிரித் பும்ரா. தொடர் சாதனை பயணத்தில் மற்றும் ஒரு மகுடம். ஐரோப்பாவின் கடைசி சர்வாதிகாரி அலெக்சாண்டர் லுகாஷென்கோ பெலாரஸ் அதிபர் தேர்தலில் மீண்டும் வெற்றி. மேற்குலக நாடுகள் விமர்சனம், ரஷ்யா வரவேற்பு. போர் நிறுத்தத்தை தொடர்ந்து மத்திய காசாவில் வழியை திறந்த இஸ்ரேல். முகாம்களில் தங்கியிருந்த 3 லட்சம் பேர் வடக்கு காசாவிற்கு திரும்பியுள்ளதாக ஹமாஸ் அறிவிப்பு. நடிகர் சிம்புவின் அடுத்த பட அப்டேட் பிப்ரவரி 3ஆம் தேதி வெளியாகிறது. இனி விரிவான செய்திகள். பள்ளிக்கல்வித்துறையில் 47,000 தற்காலிக பணியிடங்கள் நிரந்தர பணியிடங்களாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளன. பள்ளிக்கல்வித்துறையில் ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியிடங்கள் உள்ளன. இதில் 10 ஆண்டுகளுக்கும் மேலாக தற்காலிக அடிப்படையில் இருந்து வந்த 47,000 பணியிடங்களை நிரந்தர பணியிடங்களாக மாற்றம் செய்து பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் மதுமதி அரசாணை வெளியிட்டுள்ளார்.
பட்டியல் சமூகத்து ஊராட்சி தலைவர்களுக்கு நாற்காலி கொடுப்பதில்லை என ஆளுநர் RN Ravi வேதனை தெரிவித்துள்ளார். சிதம்பரத்தில் சுவாமி சகஜானந்தாவின் 135வது பிறந்தநாள் விழாவில் பங்கேற்று பேசிய ஆளுநர் RN Ravi, அரசியல் காரணங்களுக்காக பட்டியல் சமூக மக்கள் 200க்கும் மேற்பட்ட பிரிவுகளாக பிரித்து வைக்கப்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டினார். பட்டியல் சமூகத்தில் இருந்து ஒரு முதலமைச்சர், விஞ்ஞானி போன்றோரை எப்போது பார்க்கப் போகிறேன் என கேள்வி எழுப்பிய ஆளுநர், பட்டியல் சமூகம் வளர்ந்திருக்கிறது என்பதை நெஞ்சை நிமிர்த்தி சொல்ல வேண்டும் என தெரிவித்தார். சூத்திரர்கள் என்று சொல்லி பெரியார் ஏமாற்றியதாகவும் அந்த வரிசையில் தானும் ஏமாந்ததாகவும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman தெரிவித்துள்ளார். ஈரோடு கிழக்கு தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமியை ஆதரித்து சம்பத் நகரில் பிரச்சாரம் செய்த அவர் பெரியார் கதை முடிந்துவிட்டதாக கூறினார்.
பெரியார் சொன்ன மாதிரி தான் நீங்க எல்லாம் சூத்துறேன், அப்ப நீங்க மூத்துறேன். அவள இதுல ஏமாந்த பயில தான் எல்லாம், including myself, I am also. இப்ப அடிச்ச அடியில எல்லாம் தெரிச்சு பொறி கலங்கி இப்ப அடிச்ச அடியில போட்டோவை தூக்கிட்டு ஏன் போட்ட போட அப்படி.
தவெக தலைவர் விஜய் தங்களுக்கு எதிரி அல்ல என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவரிடம் விஜய் நடிக்கும் 69வது படத்தின் போஸ்டரில் எம்ஜிஆரின் ஆணையிட்டால் என்ற வாசகம் பயன்படுத்தியது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. எம்ஜிஆரின் பாடல்களையும் தத்துவங்களையும் யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம் என கூறிய ஜெயக்குமார் விஜய் தங்களுக்கு எதிரி அல்ல என கூறினார். பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பிப்ரவரி 14ஆம் தேதி மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என ஜாக்டோஜியோ அறிவித்துள்ளது. சென்னை திருவல்லிக்கேணியில் நடைபெற்ற ஜாக்டோஜியோ அமைப்பின் கூட்டத்தில் 32 ஒருங்கிணைப்பு நிர்வாகிகள் பங்கேற்று போராட்டம் குறித்து ஆலோசித்தனர். பின்னர் கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் பிப்ரவரி 14 மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டமும் பிப்ரவரி 25 மாவட்ட தலைநகரங்களில் மறியலும் நடத்தவுள்ளதாக அறிவித்தனர். கோவை மாவட்டம் மருதமலை முருகன் கோவில் அடிவாரத்தில் ஆசியாவிலேயே உயரமான வகையில் 160 அடி உயர முருகன் சிலை அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் சேகர் பாபு தகவல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மருதமலையில் ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர் சேகர் பாபு, பிரம்மாண்ட சிலை அமைப்பது தொடர்பான சாத்தியக்கூறுகளை ஆராயும் பணி விரைவில் தொடங்க உள்ளது என்றார். ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் மேலை நாடுகளில் தோல்வியடைந்த திட்டம் என CITU தொழிற்சங்க பொதுச் செயலாளர் கடுமையாக விமர்சித்துள்ளார். மின்சாரத்துறை கடுமையான நஷ்டத்தை சந்தித்துக் கொண்டிருக்கும் நிலையில் 65,000 காலி பணியிடங்கள் உள்ளதாக CITU பொதுச் செயலாளர் ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். மேலும் ஸ்மார்ட் திட்டம் தோல்வியடைந்த திட்டம் என்றும் இதனால் வேலைவாய்ப்பு பறிபோகும் நிலை உருவாகும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். சாம்சங் இந்தியா தொழிலாளர்கள் சங்கத்தை பதிவு செய்து தொழிலாளர் நலத்துறை அறிவித்துள்ளது. ஸ்ரீபெரும்புதூர் அருகே சுங்குவார் சத்திரத்தில் உள்ள சாம்சங் இந்தியா தொழிற்சாலையில் ஊதிய உயர்வு, தொழிற்சங்க அங்கீகாரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு மாதத்திற்கும் மேலாக தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். தொழிற்சங்க பதிவு குறித்து தமிழ்நாடு அரசும் பதிவுத்துறையும் முடிவெடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் 6 வார கால அவகாசம் கொடுத்திருந்தது. இந்நிலையில் சாம்சங் இந்தியா தொழிலாளர்கள் சங்கம் முறைப்படி பதிவு செய்யப்பட்டதால் தொழிலாளர்கள் வெடிவெடித்து கொண்டாடினர்.
கும்பமேளாவில் நீராடுவதால் வறுமை ஒழிக்கப்படுமா என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. மத்திய பிரதேசத்தில் ஒரு நிகழ்ச்சியில் பேசிய அவர், பாஜக தலைவர்கள் மகா கும்பமேளாவில் கங்கையில் போட்டி போட்டுக்கொண்டு புனித நீராடுவதால் வறுமை ஒழிக்கப்பட்டு விடுமா என கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து தனது இந்த கருத்து யாரையும் புண்படுத்தினால் அதற்காக மன்னிப்பு கேட்பதாகவும் மேடையிலேயே தெரிவித்தார். இருப்பினும் இவரது இந்த பேச்சுக்கு பலரும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். டிஜிட்டல் கைது மோசடியில் மூளையாக செயல்பட்ட 2 பேரை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். முதியவர் ஒருவர் டிஜிட்டல் அரெஸ்ட் மூலமாக 33 லட்சம் ரூபாய் பணத்தை இழந்ததாக சென்னை காவல்துறையில் புகார் அளித்துள்ளார். இந்த வழக்கில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் இருப்பதாக கூறி அமலாக்கத்துறையும் விசாரித்து வந்தது. இந்நிலையில் டெல்லி மற்றும் கல்கத்தாவில் இருந்து 2 பேர் வெளிநாட்டிற்கு தப்பிச் செல்ல முயன்றபோது கைது செய்தது. அவர்கள் மியூல் கணக்குகளை பயன்படுத்தி மோசடியில் ஈடுபட்டு அந்த பணத்தை கிரிப்டோ கரன்சி மூலமாக வெளிநாடுகளுக்கு அனுப்பியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல் நிலையத்திற்கு குற்றவியல் விசாரணைக்கு அழைப்பதற்கான சம்மனை வாட்ஸ்அப்பிலோ மின்னஞ்சலிலோ அனுப்பக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. சட்டப்படி நேரில் சென்று அளிக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டுள்ளது. மேலும் இது தொடர்பான உரிய நிலை ஆணையை அனைத்து காவல் நிலையங்களுக்கும் பிறப்பிக்கவும் மாநிலங்கள், யூனியன் பிரதேச அரசுகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது. பழனி முருகன் கோவில் தைப்பூசத்தை முன்னிட்டு 3 நாட்களுக்கு சிறப்பு தரிசன கட்டணம் ரத்து செய்யப்படுவதாக அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு கூறியுள்ளார். பழனி முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா பிப்ரவரி 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்க உள்ளது. விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் பிப்ரவரி 11ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் குறித்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் சேகர் பாபு, தைப்பூச திருவிழா நாட்களில் பழனி நகரில் இலவச போக்குவரத்தை செயல்படுத்துவது குறித்து ஆலோசித்து முடிவெடுக்கப்படும் என தெரிவித்தார். கைலாஷ் மான்சரோவர் யாத்திரையை மீண்டும் தொடங்க இந்தியா சீனா இடையே முடிவு செய்யப்பட்டிருப்பதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கொரோனா பெருந்தொற்று, யாத்திரைக்கான ஏற்பாடுகளை சீனா புதுப்பிக்காதது உள்ளிட்ட காரணங்களால் கடந்த 2020ஆம் ஆண்டு முதல் கைலாஷ் மான்சரோவர் யாத்திரை ரத்து செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரியின் சீன பயணத்தை அடுத்து கைலாஷ் மான்சரோவர் யாத்திரையை மீண்டும் தொடங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. டெல்லிக்கு வரும் யமுனை நீரில் அமோனியா நச்சை ஹரியானா பாஜக அரசு கலந்து விடுவதாக ஆம் ஆத்மி கட்சி பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக டெல்லி முதல்வர் அதிஷி மற்றும் பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் ஆகியோர் தேர்தல் தலைமை ஆணையருக்கு கடிதம் எழுதியுள்ளனர். இதனிடையே வீடியோ மூலம் பேசியுள்ள அதிஷி, தண்ணீரில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று துணைநிலை ஆளுநரின் அழுத்தத்தால் டெல்லி குடிநீர் வாரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். டெல்லி குடிநீர் வாரியம் எழுதியுள்ள கடிதத்தில் 1 ppm அமோனியாவை சுத்திகரிக்கும் நிலையில் இருந்து 2.5 ppm அளவிற்கு அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ள அதிஷி, ஆனால் 6.5 ppm என்ற அளவுக்கு 6 மடங்கு அமோனியா அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.
லாவோஸ் நாட்டில் சைபர் மோசடி மையங்களில் பணியாற்றி வந்த 67 இந்திய இளைஞர்கள் மீட்கப்பட்டனர். தாய்லாந்தில் வேலைவாய்ப்பு என கூறி அழைத்துச் செல்லப்பட்ட இந்திய இளைஞர்கள் லாவோஸ் நாட்டிற்கு கடத்தப்பட்டு கட்டாயப்படுத்தியும் மிரட்டப்பட்டும் சைபர் மோசடி மையங்களில் பணியாற்ற வைக்கப்பட்டனர். தங்களுக்கு உதவுமாறு அங்கு சிக்கியிருந்த இளைஞர்கள் கோரிக்கை வைத்ததை அடுத்து போக்கியோ மாகாணத்தில் இருந்து 67 இந்திய இளைஞர்களை இந்திய தூதரகம் மீட்டுள்ளது. அந்நாட்டில் இருந்து இதுவரை மொத்தம் 924 இளைஞர்கள் மீட்கப்பட்டுள்ளதாக இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. ஐசிசியின் 2024ஆம் ஆண்டிற்கான சிறந்த டெஸ்ட் வீரருக்கான விருதை வேகப்பந்து வீச்சாளர் ஜஸ்பிரித் பும்ரா வென்றுள்ளார். இதன் மூலம் இந்த விருதை கைப்பற்றிய முதல் இந்திய வேகப்பந்து வீச்சாளர் என்ற சாதனையை அவர் படைத்துள்ளார். கடைசியாக கடந்த 2018ஆம் ஆண்டு சிறந்த டெஸ்ட் வீரருக்கான விருதை விராட் கோலி வென்றிருந்த நிலையில் 7 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய கிரிக்கெட் வீரர் ஒருவர் ஐசிசியின் சிறந்த டெஸ்ட் வீரருக்கான விருதை வென்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. நெதர்லாந்தில் நடைபெற்று வரும் டாடா ஸ்டீல் செஸ் தொடரில் தமிழகத்தைச் சேர்ந்த கிராண்ட் மாஸ்டர் வைஷாலியுடன் கைகுலுக்க உஸ்பெகிஸ்தான் கிராண்ட் மாஸ்டர் நோடர்பர்க் யாகுபோவ் மறுத்தது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு மத ரீதியான காரணம் சொல்லப்பட்டாலும் கடந்த ஆண்டு நடந்த மற்றொரு செஸ் தொடரில் மற்றொரு இந்திய வீராங்கனை திவ்யாவுடன் நோடிர்பேக் கைகுலுக்கிய புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரலானது. இந்நிலையில் தனது செயல் குறித்து விளக்கமளித்துள்ள நோடர்பேக், மத ரீதியான காரணங்களுக்காகவே தான் பெண்களை தொடுவதில்லை என்றும் திவ்யாவுடன் கைகுலுக்கியது தவறு என்றும் பதிவிட்டுள்ளார். நோடர்பேக்குடன் மோதிய சுற்றில் வைஷாலி வெற்றி பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. டெக் உலகில் பலரையும் அதிர வைத்த அமெரிக்காவின் சாட் ஜிபிடியை சீனாவின் டீப்சீக் ஏஐ ஓரம் கட்டியிருப்பது ஏஐ தொழில்நுட்ப உலகில் அமெரிக்காவின் செல்வாக்கை அசைத்து பார்க்கிறதா சீனா என்ற விவாதம் எழ காரணமாகியுள்ளது. அறிமுகம் முதலே பலரையும் ஈர்த்த சீனாவின் டீப்சீக் ஏஐ செயலியை ஆப்பிள் ஸ்டோரில் இலவசமாக டவுன்லோட் செய்து கொள்ளலாம் என்பதால் தற்போது சாட் ஜிபிடியை விட டீப்சீக் ஏஐ ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. குறிப்பாக சாட் ஜிபிடியை விட மிக குறைந்த விலையில் இதனை உருவாக்கியிருப்பதாக சீன நிறுவனம் தெரிவித்திருப்பது ஏஐ சிப் தயாரிப்பு நிறுவனங்களின் பங்குகளை ஆட்டம் காண செய்துள்ளது. ட்ரம்பின் நடவடிக்கையால் பாதிக்கப்பட்ட குடிபெயர்ந்தோர் தன்னை மன்னித்து விடுமாறு அமெரிக்க நடிகை கண்ணீர் வடித்துள்ளார். நடிகையும் பாப் பாடகியுமான செலினா கோமஸ் தனது இன்ஸ்டாவில் வீடியோ ஒன்றை பகிர்ந்திருந்தார். அதில் ட்ரம்பின் உத்தரவுகளால் மெக்சிகோவில் இருந்து குடிபெயர்ந்து வந்தோர் பாதிக்கப்படுவதற்கு மன்னிப்பு கேட்டு கண்ணீர் வடித்துள்ளார். தன்னால் எதுவும் செய்ய முடியவில்லை என்றும் அதில் தெரிவித்துள்ளார். ஆனால் அந்த வீடியோவை செலினா கோமஸ் நீக்கியுள்ளார். அதே நேரத்தில் அந்த வீடியோவை சமூக வலைதளங்களில் பலரும் பகிர்ந்து வருவதால் ட்ரெண்டிங்கில் உள்ளது. பெலாரஸ் நாட்டு அதிபர் தேர்தலில் ஐரோப்பாவின் கடைசி சர்வாதிகாரி என்று வர்ணிக்கப்படும் அலெக்சாண்டர் லுகாஷென்கோ 86% மேல் வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருப்பதாக அந்நாட்டு தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஊடக சுதந்திரம் பறிக்கப்பட்ட பெலாரஸில் லுகாஷென்கோவின் இந்த வெற்றியை மேற்குலக நாடுகள் பலவும் விமர்சித்து வருகின்றன. இந்நிலையில் உக்ரைன் போர் தொடங்கியது முதல் தங்களுக்கு பக்கபலமாக இருந்து வரும் பெலாரஸ் அதிபரின் வெற்றியை தாங்கள் கொண்டாடுவதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது.
2025ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவின் முதல் வெற்றி படமாக மதகஜராஜா அமைந்துள்ளது. 13 ஆண்டுகள் கழித்து வெளிவந்தாலும் நகைச்சுவையின் மூலமாக மக்களை மகிழ்வித்த இப்படம் மாபெரும் அளவில் வெற்றியடைந்துள்ளது. இந்நிலையில் இப்படம் உலகளவில் 15 நாட்களில் 55 கோடி ரூபாய்க்கும் மேல் வசூல் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பள்ளிக்கல்வித்துறையில் 47,000 தற்காலிக பணியிடங்கள் நிரந்தர பணியிடங்களாக மாற்றம். பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் அரசாணை வெளியீடு. மருதமலை அடிவாரத்தில் ஆசியாவிலேயே அதிக உயரம் கொண்ட முருகன் சிலை அமைக்க நடவடிக்கை. 180 அடி உயரத்தில் முருகன் சிலை இருக்கும் எனவும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு தகவல். ஈரோடு கிழக்கு தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமியை ஆதரித்து Seeman தீவிர பிரச்சாரம். சூத்திரர்கள் என்று சொல்லி பெரியார் ஏமாற்றியதாகவும் அந்த வரிசையில் தானும் ஏமாந்ததாகவும் விமர்சனம். பட்டியல் சமூகத்தில் இருந்து ஒரு முதல்வரை எப்போது பார்க்கப் போகிறேன் என ஆளுநர் RN Ravi ஆதங்கம். பட்டியலின ஊராட்சி தலைவர்களுக்கு நாற்காலி கூட கொடுப்பதில்லை எனவும் வேதனை. அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புடன் பிரதமர் மோடி தொலைபேசியில் பேச்சு. உலக அமைதி மற்றும் இரு நாட்டு மக்களின் நலனுக்காக இணைந்து பணியாற்ற உறுதி. நாட்டிலேயே முதல் மாநிலமாக உத்தரகாண்டில் அமலுக்கு வந்தது பொது சிவில் சட்டம். பிரத்யேக இணையதளத்தை தொடங்கி வைத்தார் உத்தரகாண்ட் முதல்வர் புஷ்கர் சிங் தாமி. அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விவகாரத்தில் சென்னை காவல் ஆணையருக்கு எதிரான நடவடிக்கைக்கு தடை. தமிழ்நாடு அரசு தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கில் உச்சநீதிமன்றம் உத்தரவு. பிப்ரவரி முதல் பல்வேறு கட்டங்களாக போராட்டம் நடத்தும் ஜாக்டோஜியோ அமைப்பு. சென்னையில் நடைபெற்ற ஜாக்டோஜியோ உயர்மட்ட குழு நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவு. வக்பு சட்டத்திருத்த மசோதாவிற்கு நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஒப்புதல். எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் பரிந்துரைகள் அனைத்தும் நிராகரிப்பு. டெல்லிக்கு வரும் யமுனை நீரில் அம்மோனியா நச்சை ஹரியானா பாஜக அரசு கலந்து விடுகிறது. டெல்லி முதல்வர் அதிஷி பகிரங்க குற்றச்சாட்டு. நெதர்லாந்தில் நடைபெறும் டாடா ஸ்டீல் செஸ் தொடர். தமிழக கிராண்ட் மாஸ்டர்கள் குகேஷ், பிரக்யானந்தா இடையிலான போட்டி சமன். 2024ஆம் ஆண்டின் ICC சிறந்த டெஸ்ட் கிரிக்கெட் வீரருக்கான விருதை வென்றார் ஜஸ்பிரித் பும்ரா. தொடர் சாதனை பயணத்தில் மற்றும் ஒரு மகுடம். ஐரோப்பாவின் கடைசி சர்வாதிகாரி அலெக்சாண்டர் லுகாஷென்கோ பெலாரஸ் அதிபர் தேர்தலில் மீண்டும் வெற்றி. மேற்குலக நாடுகள் விமர்சனம், ரஷ்யா வரவேற்பு. போர் நிறுத்தத்தை தொடர்ந்து மத்திய காசாவில் வழியை திறந்த இஸ்ரேல். முகாம்களில் தங்கியிருந்த 3 லட்சம் பேர் வடக்கு காசாவிற்கு திரும்பியுள்ளதாக ஹமாஸ் அறிவிப்பு. நடிகர் சிம்புவின் அடுத்த பட அப்டேட் பிப்ரவரி 3ஆம் தேதி வெளியாகிறது. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.